எருமை மாட்டுக்கு பிறந்தவனே எங்கே போறாய் ரதத்தை கொண்டு? ஓட் ஓட் ஓட். நீ எங்கே ஓடி ஒளிந்திட்டாலோ நான் உன்னை விட போறதில்லை. இந்த காடேகமே ஒளிந்திட்டா அந்த காளி உன்னை விடவே மாட்டேன். நிறுத்துற ரதத்தை.
எங்கடா உருட்டிட்டு போற? நிப்பாட்டுடா.
ஏய்
ஏய்,
மகிடாடி எங்கே ஓடி ஒளித்தாலும் அட்டகாளி எட்டு பேரும் உன்னை உயிரோடு விடமாட்டேன்.
இந்த காரகமே நீ ஓடு ஒழித்தாலும் இந்த காரியம் உன்னை விட போறது இல்லை.
ஓ அப்படியா?
ஆமா,
ஐயோ பாவம், பெண்களை எட்டு பேரும் பிழைத்து விடட்டும் என்று நினைத்தேன்.
பாவம் தானே. ஆ நினைத்த
நீ எட்டு பேரும் வார வரத்தை பார்த்தா உன்னை எவன் அழைப்பது போல் தெரிகிறதே.
எவமெல்லாம் அழைப்பது போல் தெரிகிறது.
ஏ பெண்களே, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
என்ன உனக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ மகிடா,
என்ன
நீ வரம் பெற்ற சாகார வரம் பெற்ற அகத்தினாலே முப்பத்தி முக்கோடி மக்களையும் சிறையிலே அடைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்க.
அகத்தினால் அகத்தினால் ஆ இருக்கிற
ஏய் மகிடா,
ஏய்,
சிறையிலே அடைத்து வைத்திருக்கும் முப்பத்தி முக்கோடி மக்களையும் உடனே விடுதலை செய்,
விடுதலை செய்யாவிட்டால் ஆ
விடுதலை செய். செய்ய விட்டான்னு நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன்.
என்ன சொல்லு அத்தையான்னு சொல்லு.
உன் நிலைமை மோசமாகும்.
என் நிலைமை எப்படி ஆகும்?
ஆறு லட்சம் மந்திரிகளை அடித்துக் கொண்ட அட்டகாளி உன்னை கொல்வதற்கு ஒரே ஒரு நொடிப்பொழுது போதும்.
சரிதான், போடி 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 போடி
கண்மூடி முழிக்கு முன்னால் உன்னை கைலாசம் அனுப்பிடுவேன்.
போமா. உன்னைய போல எத்தனையோ பெண்களை பார்த்தாச்சு.
ஏய், இன்றையிலிருந்து உனக்கு எண்ணி பத்தே பத்து நாள் கெடுகள் முப்பத்தி முக்கோடி தேவர்களை விடுதலை செய்யவில்லை என்றால் பத்தாவது நாள் கருக்கரிலே உன்னுடைய தலை துண்டிக்கப்படுமடா.
ஏய், நீ செய்யாவிட்டால் சரிதான் போடி.
சதம் போ டா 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 டா.
நான் போடி போடிங்க, இவன் டா போடுறான் போடிங்க.
ஆ, அவன் டீ போடுறான், காப்பி ஒருத்தர் போடல.
ஆமா, எப்படி போட முடியும்?
அந்த வந்துட்டேன்.
வந்துட்டா?
ஆமா,
ஆ
தங்கச்சி அப்பரே காப்பி போட்டு கொண்டு வந்துட்டாள.
அவன் என் தங்கச்சி அதுக்கு தானே இருக்கா, நம்ம காய்ப்படுத்தல.
ஆ அப்படியா?
ஆ
ஐயோ பாவம், ஏதோ பெண்கள் கோபத்துல பேசிட்டு போறா, நாமளும் என்ன செய்ய முடியும்?
ஏதோ வருத்தப்பட்டு நம்மகிட்ட பேசிட்டா பேசிட்டு போட்டோம்.
அவன் எவ்வளவு பெரிய சண்டைய,
நம்ம எப்பேற்பட்ட வரம் வாங்கியிருக்கிறோம்.
அசுரர் குலத்துக்கே தலைவன்,
சாகாதவரம் பெற்ற சண்டியன்
ஆயிரம் வருடத்துக்கு அழியாத வரம் பெற்ற சண்டியன்.
சண்டியன் சண்டியன்.
நம் வாழ்வு என்ன, வசதி என்ன, வாங்கிய வரம் என்ன, நமது ஆடா வரம் என்ன, அந்தஸ்து என்ன, புகழ் என்ன, பெருமை என்ன?
ஆ என்ன பெருமை என்ன பெருமை என்ன?
ஐயோ பாவம் பழக்க தெரியாம புலம்பிட்டு போறான்.
நம்ம கோட்டையில தான் இருக்கணும் தெரியாம வந்து இருந்திருக்கா.
அசால்ட்டா வந்துட்டான்.
விட்டுட்டா.
ஆறாயிரம் அட்ட காளிகளை எட்டு பேர் என் அம்மையார முத்தாரம்மா
தாயான முத்தார செல்வியானவள்
மகிழரை கொல்ல வேண்டும், மக்கள் குறை தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும் தீர்க்க வேண்டும்.
அப்படி அன்னை சரஸ்வதியாள் பூஜை பூஜை செய்தார். அன்னை எட்டாம் நாள் அச்சரச்சு பேரும் இருந்தார் அட்டகாளி எட்டு பேரும்.
நோம்பு இருந்தால் எட்டு பேரும்
ஒன்பதாவது கருக்கலிலே சரஸ்வதி பூஜை ஆயுதத்துக்கு உருவேற்றினார்.
அவ கொண்டாந்த ஆயுதத்துக்கெல்லாம் ஒரு ஏத்துறா.
அந்த மகிழரை கொல்ல வேண்டும் என்று மாகாளி எட்டு பேரும்
ஆ எட்டு பேர்களும்
என் அம்மையாரை என் காளியர்கள் என் தாயாரை சந்தன மாரியம்மாள் ஆயுதத்துக்கு உருவேற்றினார்.
ஆ காளிமார்கள் மாரியம்மாள் ஆயுதம் உரு பிடிக்க.
அதான் இன்னைக்கு நாமல் ஆயுத பூஜை என்று சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம்.
ஆமா, இந்த மாதம் புரட்டாசி மாதம் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வருதுல்ல.
புரட்டாசியில சில ஓ சில வருஷம் ஐப்பசியில வரும்,
ஆமா, அன்னைக்கு ஆயுதத்துக்கு அவன் உரு ஏத்துதா. மாசம் முன்ன பின்ன பிறந்ததுனா
சில வருடம் புரட்டாசி மாசம் வரும்.
சரி.
கொடியேறி நேர ஒன்பதாவது நாள்.
ஒன்பதாவது நாள்
ஆமா, சரஸ்வதி பூஜை என்றால் ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை.
அம்மன் கோவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலேயும் தசரா பிறை இருக்கு.
ஆ தசராபுரம் அமைப்பார்கள்.
தசரா கொடு.
சரி,
ஆனா சூரசம்மாரம் பார்க்க வேண்டும் என்றால் எந்த ஊர்ல நடக்கு?
சூரசம்மாரம் பார்க்கணும்னா நான் பார்த்தாருன்னா எந்த ஊரும் சொல்ல முடியும்.
பார்க்கவே இல்லையா?
நான் எங்க பார்த்திருக்கேன்? நேரடி
தமிழ்நாட்டுல நீங்க குடியிருக்கலையா அண்ணா?
எங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கேன்.
ஆ,
நேரடி ஒளிபரப்புல பார்த்திருக்கேன் டிவியில.
எங்க டிவியில? ஓ, டிவியில நேரடி ஒளிபரப்பு.
நேரடி ஒளிபரப்பு.
டிவி சேனல் பார்க்க கூடாது இல்லையா?
ஏன்
நேர்ல போய் பார்க்கணும்.
ஆமா,
ஆயிரம் தலை கண்டால் அன்று செய்த பாவம் அன்றோடு தீர்ந்திடும் சொல்வாங்க.
அன்னைக்கே தீர்ந்தும் சொல்வார்கள்.
அப்பேற்பட்ட சூரசம்ஹாரம் காண வேண்டுமே என்றால் குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ முத்தாரம்மனுடைய திருக்கோவிலில்
பார்க்க வேண்டுமே என்றால் ஓ நம்ம குலசேகரப்பட்ட முத்தாரம்மன் கோயில்ல
பாளையங்கோட்டை, தூத்துக்குடி, திருச்செந்தூர்னு பல ஒரு சில இடத்துல நடக்கு.
ஒரு சில கண்ட கண்ட இடத்துல நடத்துவாங்க.
ஆனால் அந்த குலசேகரப்பட்டினம் என் தாய் குலசை முத்தாரம்மனுடைய ஆலயத்தில் கடற்கரை ஓரமாகவே நடக்குகின்றதே சூரசம்ஹாரம்.
ஆலயத்தில் ஆ சூரசம்ஹாரம்
பார்க்க கண்கொள்ளா காட்சி.
கண்கொள்ளாத இவையா காட்சி.
இரண்டு கண்கள் போறோமா?
இந்த மாதிரி கண்களை வச்சு அந்த கூட்டத்தை பார்க்க கூடாது.
எத்தனை கோடார கோடிக்கணக்கான பக்த கோடி மக்கள், எத்தனை மாலை அணிந்த பக்தர்கள், எத்தனை முத்தாரம்மன் கோவிலுக்கு வந்திருக்கும் பக்தர்களுடைய தலையை எண்ணவே முடியாது.
ஆ மக்கள் சரி, முடியவே முடியாது.
அப்பேற்பட்ட கோடிக்கணக்கான மக்கள் குடிகொண்ட இடம்
ஆ குலசேகர முத்தாரப்பட்டினம்
ஞான மூர்த்தீஸ்வரர் ஒரு குடிகொண்டிருக்கிறாளே என் தாய் குலசை முத்தாரம்மனுடைய ஆலயத்தில்.
அந்த ஆலயத்தில் தான் சூரசம்ஹாரம் நடக்கு.
பார்க்கவே இல்லை நீங்க.
யாரு?
நீங்க
நான் ஒரு ட்ரிப்பு பார்த்தேன், அதை பார்த்தது எனக்கு போதும்.
ஆ அடிங்க.
சரி, ஒரு ட்ரிப்பு பார்த்தேன்.